Welcome to Mayura Creations friends. இன்னைக்கு நம்ம ரொம்ப அட்டகாசமான தெய்வீக மனம் கமழும் மூலிகைகள் பற்றி பார்க்கலாம். இந்த மூலிகைகள் நம்ம வீட்டில் இருந்தால் வீடே மணக்கும். அந்த மாதிரி நல்ல வாசனை வரக்கூடிய மூலிகைகள். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு மறிக்கொழுந்து. இது வந்து ஹைப்ரிட் மறிக்கொழுந்து, இது நாட்டு மறிக்கொழுந்து கிடையாது, ஹைப்ரிட். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம கட் பண்ண கட் பண்ண நமக்கு வந்து வந்துட்டே இருக்கும், செடி வந்துட்டே இருக்கும். நாட்டு மறிக்கொழுந்துல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிளைமேட்டுக்கு அது வர வர்றதில்ல, நல்லா வளர்றதில்ல. அதுதான் அதில் இருக்க பெரிய பிரச்சனை, அழுகி போயிடுது. அதனால வந்து நம்ம ஹைப்ரிட் மறிக்கொழுந்துக்கு மாறிக்க வேண்டியது தான். அது ஒரு குறிப்பிட்ட காலநிலைக்கு தான் வருது. எல்லா கா அதுவும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ரீசைக்கிள் பண்ணிட்டே இருக்கணும், அந்த கீரை மாதிரி. அதனால அது வந்து நமக்கு வீட்டு தோட்டத்துக்கு சரியாக வர்றதில்ல. அதனால இந்த மறிக்கொழுந்து நம்ம வச்சுக்கலாம். இது வந்து நம்ம சாமிக்கு போடுறதுக்கு, மாலையாக கட்டுறதுக்கோ இல்லை நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கோ. ஆனால் வாசனையெல்லாம் மறிக்கொழுந்தினுடைய வாசனை அப்படியே தான் இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. இந்த இலைகள் வந்து இப்படி நம்ம பக்கத்தில் இப்படி டச் பண்ணும்போதே நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பன்னீர் இலை. இதுவும் அப்படிதான். இப்படி இப்படி தொட்டிங்கன்னா அப்படி மேலே போகும், நம்ம பட்டம்னாவே இப்படி உரசனம்னாவே அருமையாக வரும். இது செமிஷேடில் வைக்கிறது, ரொம்ப வெயில் ஆகாது இந்த பன்னீர் இலைக்கு. ரொம்ப அருமையான ஒரு வாசனை. அதோட இது வந்து பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்து வாய் கொப்பளிச்சுட்டே வந்தாங்கன்னா பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே போகும். ஒரு நேச்சுரல் மவுத் வாஷ்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இது வந்து செயல்படும். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாசி பச்சை. பச்சை சாத்துறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் யூஸ் பண்ணக்கூடிய மாசி பச்சை. இதுவும் அப்படிதான், நல்ல வாசனையாக இருக்கும். சாமிக்கு நான் மாலையிலலாம் இது கட்டி போடுவேன். இது வந்து எல்லாத்த விடவே வேகமாக வளரும். என்ன மாதிரி கிளை இப்போ இது வந்து செமிஷேடில் வைக்கணும் அந்த மாதிரியெல்லாம் கண்டிஷன்லாம் கிடையாது. என்ன மாதிரி கிளைமேட்டாக இருந்தாலும் வளரும், எதில் வச்சிங்கனாலும் வளரும் இந்த மாசி பச்சை. அப்படி ஒரு அருமையான ஒரு வெரைட்டி பிளான்ட் இது, சூப்பராக வளரும். அப்படி நிறைய மாலைக்கெல்லாம் நான் இதை கட்டி போட்டிருக்கேன், அருமையாக வளரக்கூடியது. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திருநீற்று பச்சை. இதுவும் அப்படிதான், நல்ல வாசனையாக இருக்கக்கூடியது, சாமிக்கெல்லாம் வைக்கலாம். அதோட நம்ம மெடிசனல் யூஸும் கூட. சளி பிடிச்சிருந்ததுன்னா இதனுடைய ரெண்டு இலைகளை வந்து அப்படி நம்ம கொதிக்க வச்சு சாப்பிட்லாம். அப்புறம் இது விதைகள் வந்து இதனுடைய விதைகள் தான் சப்ஜா விதைகள்னு சொல்லுவாங்க. விதைகள் சேகரித்து வச்சு நம்ம வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அந்த விதைகளை ஜூஸில் போட்டு குடிக்கலாம். இதெல்லாம் ஒரு தெய்வீக மனம். அப்படி ஒரு தொட்டியில் வச்சிட்டோம்னாவே போதும், வீடே அப்படியே மணக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபதாம் பச்சை.
இது வந்து பாம்பு வராமல் இருக்கிறதுக்கு வைக்கிறது. எல்லாமே பச்சை பச்சைன்னே பேர் இருக்குது பாருங்கள். இது பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக வைக்கிறது. அருமையான ஒரு மூலிகை. ஆனால் வாசனை தான் கொஞ்சம் ரொம்ப காட்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் மணமாக இருக்க மாதிரி இருக்கும். இது ஹாட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மூலிகைகள் எல்லாமே நமக்கு வந்து இலைகளாக பறித்து நம்ம பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான வெரைட்டிஸ் மூலிகைகள். இதை நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.